ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். 48 நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம 39வது நாள் இருக்கோம். சித்தமுனிவர்கிட்ட நாமதாரகன் கேட்குறாரு, மேலும் வந்து குருவோட லீலைகள்லாம் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. இன்றைக்கி நம்ம அற்புதமான ஒரு லீலைகளை நாமதாரகனாக இருந்து கேட்க போகிறோம். சித்தமுனிவர் சொல்ல போகிறாரு நமக்கு அற்புதமான ஒரு லீலையை. சத்குரு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் நடத்திய லீலைகளை நம்ம இப்போ கேட்கலாம். சோமநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் தவறாமல் தானங்கள் எல்லாம் செய்துக்கிட்டு நல்ல காரியங்களெல்லாம் செய்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவரோட மனைவியோட பேர் வந்து கங்கா. இவங்க ரெண்டு பேரும் எங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா கனகாபுரத்தில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி இருக்கிறார்ல, அந்த ஊர்லேயே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவங்க இவங்க ரெண்டு பேரும். சோமநாதன் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர். தான தர்மங்கள்லாம் செய்துக்கிட்டு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மனிதர் தான் சோமநாதன். அவரோட மனைவியும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லவங்க. அவங்களும் எல்லாருக்கும் உதவியெல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப நல்ல பெண்மணி. 60 வயதாகுது அந்த அம்மாவுக்கு. ஆனால் குழந்தை இல்லை. தொடர்ந்து குருவுக்கு வந்து பூஜைகள் செய்துக்கிட்டே இருக்காங்க. குருவுக்கு கனகாபுரத்தில் இருக்கும் சத்குருவுக்கு தொடர்ந்து சேவைகள் செய்துக்கிட்டே இருக்காங்க. தன்னோட கணவருக்கும் வந்து சேவைகள் செய்து கொண்டு மீதம் இருக்கிற நேரத்தில் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, குருவுக்கு சேவை செய்வதற்காக மட்டுமே அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தினைக்கும் வந்து வருட கணக்கில், ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, வருட கணக்கில் குருவுக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் குரு வந்து கேட்குறாரு நரசிம்ம சரஸ்வதி, அம்மா நீ வந்து வருட கணக்கில் எனக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இருக்க, ஆனால் இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நீ வந்து கேட்டதே இல்லை. உனக்கு என்ன வேணுங்கிறத நீ கேட்டதே கிடையாது எனக்கு என்கிட்ட. ஆனால் எனக்கு வந்து தினைக்கும் வந்து பூஜைகள் செய்துக்கிட்டே இருக்க, சேவைகள் செய்துக்கிட்டே இருக்கம்மா, உனக்கு என்ன வேணும்னு கேளுமா, என்னைக்காவது கேளு, நான் கேட்குறேன்ல நீ கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சுவாமிகள். அதற்கு அந்த பெண்மணி கங்கா சொல்கிறாங்க, அந்த அம்மா, ஈசனோட தயவினால் நீ என்கிட்ட என்ன கேட்குறியோ அதை ஈசனோட தயவினால் உனக்கு வந்து செய்து தரமா அப்படின்னு வாக்கு கொடுத்து கேட்குறாரு. அதை கேட்ட அந்த பெண்மணி குருவோட பேச்சை கேட்டதும் ஆனந்தம் அடைந்து ரொம்ப சந்தோஷம் அடைந்து கையை ஏந்தி கேட்குறாங்க, சுவாமி நான் ஒரு பிறவியில் ஏதோ பாவம் செய்திருப்பேன்னு தெரியல, என்ன பாவம் செய்தேன்னு தெரியல, அதனால் எனக்கு வந்து இந்த பிறவியில் வந்து குழந்தைகளே இல்லை, எனக்கு வந்து 60 வயதாயிருச்சு, இன்னும் வந்து குழந்தை பிறக்கலை, எல்லோரும் என்னை வந்து மலடின்னு சொல்கிறாங்க, பிள்ளைகள் இல்லாதவர்களின் வீடு காடு போன்றது, குழந்தை இல்லாத வீடு காடு போன்றது சுவாமி, ஒரே ஒரு மகன் இருந்தால் எங்களுக்கும் எங்கள் முன்னோருக்கும் பித்ரு தர்ப்பணங்கள்லாம் செய்ய முடியும், ஆனால் அது இல்லாததால் எங்களுக்கு எங்கள் முன்னோர்களுக்கும் நற்கதி கிடைக்காது சுவாமி, எனக்கு வந்து 60 வயது ஆகிருச்சு, அதனால் எனக்கு இனிமேல் வந்து பிள்ளைகள் குழந்தைகள் வந்து பிறக்க மாட்டாங்க, அடுத்த பிறவியிலேயாவது எனக்கு வந்து குழந்தைகள் பிறக்கணும் சாமி, அதுக்கு வந்து ஆசீர்வதிங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறார் அந்த பெண்மணி. அதை கேட்ட அந்த சுவாமி சொல்கிறாரு, சரியம்மா உனக்கு அடுத்த பிறவியில் குழந்தை பிறந்துச்சுன்னா அது நான் கொடுத்த வரம்னு உனக்கு எப்படி தெரிய வரும், அதனால் அது வேணாமா, உனக்கு இந்த பிறவியிலே வந்து குழந்தை வரம் கிடைக்குமா, இந்த பிறவியிலே உனக்கு வந்து குழந்தைகள் பிறப்பாங்க, ஒரு மகனும் ஒரு மகளும் வந்து பிறப்பா. இப்படி ஒரு ஆசையை வந்து, அதாவது ஒரு ஆசீர்வாதத்தை வந்து வழங்குறாரு சுவாமிகள். அந்த அம்மா சொன்னது என்ன, சுவாமி எனக்கு வந்து 60 வயதாகிருச்சு, எனக்கு வந்து குழந்தை இல்லை, இனிமேல் வந்து குழந்தை பிறக்காது, எனக்கு வந்து 60 வயது ஆகிருச்சு, எனக்கு அடுத்த பிறவியிலேயாவது எனக்கு வந்து குழந்தை வந்து பிறக்கணும், குழந்தை இல்லாமல் நான் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு வரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோன்னு சாமி என்ன சொல்கிறாரு, அடுத்த பிறவியில் உனக்கு குழந்தை பிறந்தா அது நான் கொடுத்த வரம் அப்படிங்கிறது உனக்கு எப்படி தெரியும், நான் கொடுத்த குழந்தைன்னு எப்படி உனக்கு தெரிய வரும், அதனால் வேணாம், அதெல்லாம் வேணாம், உனக்கு இந்த பிறவியிலேயே 2 குழந்தைங்க பிறப்பாங்க, ஒரு மகளும் ஒரு மகனும் வந்து பிறப்பான் அப்படிங்கிறதையும் ஆசி கூறுறாரு. இதை கேட்ட கங்கா, தெய்வமே, அந்த அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அந்த அம்மா, தெய்வமே எனக்கு சந்தேகம், ஒரு சந்தேகம் இருக்குது, நான் அதை கேட்குறேன், நீங்கள் வந்து தவறாக நினச்சிக்காதீங்க, எனக்கு வந்து 60 வயசாகிருச்சு சாமி, எனக்கு இந்த மாத விடாயும் நின்றுச்சு, அதுக்கப்புறம் எப்படி குழந்தைகள் வந்து பிறக்கும், மாத விடாய் நின்ற பெண்மணிக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும், எனக்கு வந்து 60 வயதாகிருச்சு, இத்தனை நாளும் குழந்தைகளுக்கான விரதங்கள்லாம் செய்தேன், இவ்வளவு நாளாக நான் வந்து குழந்தைகளுக்கான விரதம்லாம் செய்தேன், தீர்த்த யாத்திரைகள் போனேன், அரச மரங்களை வந்து சுற்றி வந்தேன், எனக்கு வந்து ஒரு பலனும் கிடைக்கல, எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை. அவளோட அந்த பெண்மணியோட வேதனையெல்லாம் பார்த்த சுவாமிகள் சொல்கிறாரு, அம்மா நீ வந்து அரச மரத்தை மட்டும் குறை சொல்லாத. அதாவது இந்த அம்மா கங்கா சொல்கிறாங்களே, அரச மரத்தெல்லாம் சுற்றி வந்த சாமி எனக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, எனக்கு வந்து நான் கேட்ட வரம் எனக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கல அப்படின்னு அந்த பெண்மணி வெறுத்து போய் பேசுகிறாங்களே, அதுக்காக சொல்கிறாரு சுவாமி, அரச மரத்தை மட்டும் குறை சொல்லாதம்மா, அதை அஸ்வத்த நாராயணன் என்று அழைப்பார்கள், அந்த மரத்திற்கு செய்யும் சேவை மிக புண்ணியமானது. நீ இனிமேல் சங்கமத்தில், அதாவது இந்த நதி சங்கமத்தில் இருக்கும் அரச மரத்துக்கு நீ வந்து பூஜை செய்யம்மா, மரத்தை வந்து தினமும் வந்து முழுவதுமாக சுற்றி வா, சுற்றி வந்ததுக்கப்புறம் நீ வந்து பூஜைகள்லாம் செய் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அரச மரம் பற்றி புராணங்களில் வெகுவாக போற்றப்பட்டிருக்கிறது, ஆகையால் நான் அந்த மரத்தடியில் இருப்பேன் அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த கங்கா அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, சுவாமி அரச மரத்தின் மகிமையை சொன்னால் மேலும் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டு இன்னும் பக்தியுடன் சுற்றி வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரச மரத்தை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும் சுவாமி, நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா எனக்கு அந்த மரத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கையும் பக்தியும் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தோட முக்கியத்துவத்தை நான் வந்து தெரிஞ்சுக்குவேன் சுவாமி, நீங்கள் வந்து சொல்ல முடியுமான்னு அந்த அம்மா கங்கா கேட்குறாங்க. உடனே சுவாமியும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, அம்மா பிரம்மாண்ட புராணத்தில் அரச மரத்தின் மகிமையை நாரதர் சொல்லி இருக்கிறார், அதை கூறுகிறேன் கேள்னு அரச மரத்தோட மகிமையை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரச மரத்தின் அடிப்பாகத்தில் பிரம்மா வசிக்கிறார், நடுப்பாகத்தில் விஷ்ணு இருக்கிறார், மேல் பகுதியில் ஈசன் இருக்கிறார். ஆகையால் அரச மரத்தை சுற்றினாலும் பூஜை செய்தாலும் மும்மூர்த்திகளை பூஜித்தது போல் ஆகும். அதனின் தெற்கு கிளைகளில் சூலபாணியும், மேற்கு கிளைகளில் விஷ்ணுவும், வடக்கு கிளைகளில் பிரம்மாவும், கிழக்கு கிளைகளில் இந்திராதி தேவர்களும், வேர்களில் சாதுக்கள், ரிஷிகள், பசுக்கள், வேதங்கள், யக்ஞங்கள் இருக்கும். மரத்தின் அடியில் ஆகாரம், தண்டில் ஊகாரமும் பழங்களில் மாகாரம் இருக்கும். இந்த மரம் முழுவதும் ஓம் என்ற பிரணவம்தான். அந்த மரம் அப்படியே கல்பக விருட்சம். அதனுடைய மகிமையை விவரிக்க யாராலும் முடியாது. அரச மரத்தை இப்படி சேவிக்க வேண்டும் என்பதை நாரதர் சொன்னார். சித்திரை, ஆடி, தை மாதங்களிலும் குரு சுக்கிர மௌட்டியமிலும் தேய்பிறையிலும் அரச மரம் சுற்றுவதை ஆரம்பிக்க கூடாது. ஞாயிறு, திங்கள், வெள்ளிக்கிழமைகளில் சங்கரமண நேரங்களில், தீட்டு நேரங்களில், இரவு சாப்பாடு சாப்பிட்ட பிறகு அரச மர சேவை செய்யக்கூடாது. சுபமுகூர்த்த நேரம் பார்த்து நீராடி சுத்தமாக உண்ணாவிரதமிருந்து பூஜை ஆரம்பிக்க வேண்டும். அரச மர சேவை செய்பவர்கள் பொய் சொல்லக்கூடாது, சூதாடக்கூடாது, பிறரை தூற்றக்கூடாது. குளித்து ஈரத் துணிகளுடன் 2 சொம்புகளில் நீரை கொண்டு வந்து அதில் கங்கா யமுனா நதிகளை பூஜித்து முதலில் கணபதியை வணங்கி அந்த நீரினால் 7 முறை மரத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். மீண்டும் குளித்து வேறு துணிகளை உடுத்தி 6 விதமான பூஜைகளை செய்து 8 கைகளை கொண்ட விஷ்ணுவை போல நினைத்து தியானம் செய்ய வேண்டும். பிறகு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிக்கொண்டு, இல்லையெனில் மௌனமாக மெல்ல மெல்ல வலம் வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றுக்கு முன்பும் பின்பும் வணங்க வேண்டும். இப்படி 2 லட்சம் சுற்றுகள் செய்தால் எல்லா பாவங்களும் தீர்ந்து சகல சௌபாக்கியமும் பெறலாம். மனம், வாக்கு, கர்மாக்களை சுத்தமாக வைத்து அதன் மேல் வெளியை வைத்து பிள்ளை பேறு பெற வேண்டும் என்ற உறுதியுடன் கோரிக்கையுடன் சுற்றி வந்தால் கண்டிப்பாக குழந்தைகள் பிறப்பார்கள். சனிக்கிழமைகளில் அரச மரத்தை தொட்டு மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜெபித்தால் அகால மரணம் ஏற்படாது. சனி தோஷமுள்ளவர்கள் கோணஸ்த பிங்களோ பப்ரு கிருக்ஷய ரௌத்ராந்தகோ யம சௌரி சனேஸ்வரோ மந்த பிப்பலாதேவ சமஸ்துத என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு வலம் வந்தால் சனி தோஷம் நீங்கிவிடும். வியாழக்கிழமை அமாவாசை கலந்து வரும் நாளில் அரச மரத்தடியில் குளித்தால் பாவங்கள் தீர்ந்துவிடும். அந்த மரத்தடியில் ஜபம் செய்தால் ஆனந்தம் மற்றும் கோடி நன்மைகள் கிடைக்கும். அங்கே அன்னதானம் செய்தால் கோடி பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். அரச மரத்தை நடுபவர்களின் முன்னோர்களுக்கு நிரந்தர சொர்க்கம் கிடைக்கும். அதை வெட்டினால் அவரின் முன்னோர்களும் அவரும் நரகத்துக்கு செல்வார்கள். வலம் வருவதை பூர்த்தி செய்து அன்னதானம் செய்து சக்திக்கேற்ப அன்னதானம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்தால் கண்டிப்பாக தாங்கள் நினைத்தது நிறைவேறும். ஆகையால் அம்மா, நீ சங்கமத்தில் இருக்கும் அரச மரத்தை சேவித்தால் உனக்கு பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று குருமூர்த்தி சொன்னார். அரச மரத்தோட மகிமையெல்லாம் பொறுமையாக கேட்ட கங்கா சுவாமிகளை பார்த்து சொல்கிறாங்க, சுவாமி எனக்கு வந்து 60 வயதாகிடுச்சு சுவாமி, மாதவிடாய் நின்று விட்டது, எனக்கு பிள்ளைகள் எப்படி வந்து பிறப்பாங்க? ஆனாலும் நீங்கள் வந்து இங்கே இருக்கும்போது நான் ஏன் அரச மரத்தை சுற்றணும்?
இருந்தாலும் சாமி, குருவோட சொல் வந்து அமோகமானதும் காமதேனுவை போன்றதும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதனால் நீங்கள் சொல்கிறத கேட்டு அந்த நம்பிக்கையோடு நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்ய போகிறேன் சுவாமி அப்படின்னு சுவாமி கிட்ட சொன்னதுக்கப்புறம் கங்கா என்ன பண்ணுறாங்க, அன்னையிலிருந்து சுவாமிகள் சொன்னதிலிருந்து 3 நாட்கள் தொடர்ந்து சங்கமத்தில் நீராடி அரச மரத்துக்கு 7 தவளைகள் தண்ணீரால் அபிஷேகம் செய்து ஸ்ரீ குருவையும் சேர்த்து அரச மரத்தையும் சேவித்து 3 இரவுகள் அங்கேயே தங்குறா, அங்கேயே தூங்குறா, அங்கேயே தான் இருக்கா. 3 நாட்கள் இரவும் பகலும் அங்கேயே தான் இருக்காங்க கங்கா. 3வது நாள் இரவில் கங்காவோட கனவுல ஒரு சாது வராரு. அம்மா, உன் கோரிக்கை நிறைவேறியது. நாளை காலை ஸ்ரீ குருவை பூஜித்து அவர் கொடுக்கும் பழங்களை சாப்பிடு அப்படின்னு ஒரு சாது கனவுல வந்து சொல்றாரு. 4ஆம் நாள் காலையில் எந்திரிச்ச உடனே சங்கமத்தில் நீராடி அரச மரத்தை சேவித்து அந்த தம்பதிகள் என்ன பண்ணுறாங்க, கணவன் மனைவி 2 பேரும் குரு தங்கியிருக்க அந்த மடத்துக்கு போகிறாங்க. மடத்துக்கு போய் அப்பொழுது குருவுக்கு வந்து நமஸ்காரம் எல்லாம் செய்த உடனே குரு வந்து ஆசீர்வதிச்சு கங்காவுக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பழங்களை கொடுக்குறாரு. இந்த பழங்களை வந்து சாப்பிடு, உனக்கு வந்து ஒரு மகனும் மகளும் பிறப்பார்கள் என்று சொல்ல அவர்கள் சந்தோஷம் அடைந்து வீட்டிற்கு வந்து செல்கிறாங்க. 3 நாட்கள் அங்கே தங்கியிருக்காங்க. 3வது நாள் கனவுல ஒரு சாது தோன்றி, அம்மா நாளைக்கு காலையில் குரு வந்து உனக்கு வந்து ஒரு பழம் கொடுப்பாரு, அதை வாங்கி சாப்பிடுமான்னு சொல்கிறாரு. இவங்களும் கனவு தெரிஞ்சு அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி மடத்துக்கு போகிறாங்க. குருவும் அந்த கனவுல நடந்த மாதிரியே கங்காவோட தலையில் கை வச்சு ஆசீர்வதிச்சு பழங்களை கொடுத்து சாப்பிட சொல்கிறாரு. உனக்கு வந்து மகனும் ஒரு மகளும் வந்து பிறப்பாங்கன்னு ஆசீர்வதிக்கிறாரு. அவங்களும் அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த பழத்தை சாப்பிட்றாங்க. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வந்த அன்றே என்ன நடக்குது, கங்காவுக்கு மாதவிடாய் ஏற்படுகிறது. 60 வயது பெண்மணி மாதவிடாய் நின்று பல வருடங்கள் ஆகிருச்சு. மீண்டும் மாதவிடாய் ஏற்படுது. 3 நாட்கள் வீட்டில் தூரமாக இருந்து 4ஆம் நாள் குளித்து 5ஆம் நாள் குருவின் சன்னிதானத்துக்கு கணவருடன் சென்று அவரை வணங்கி பூஜை செய்கிறாங்க கணவன் மனைவி 2 பேரும். அப்பொழுது குருமூர்த்தி பிள்ளை பேறு பெறுவா என்று ஆசீர்வதிக்கிறாரு. ஸ்ரீ குருவின் மகிமையினால் அவள் கர்ப்பம் தரித்தாள். குருவோட மகிமையினால அந்த பெண்மணி கர்ப்பமாகவும் ஆகிட்டாங்க. கங்காவோட கணவர் சோமநாதன் என்ன பண்றாரு, அந்த மாதம்லாம் மாத கணக்கு 7 மாதம் 9 மாதம் அந்த கணக்கெலாம் வந்ததுக்கப்புறம் வளைகாப்பு நடத்துறாரு. வளைகாப்பு நடத்தினதுக்கப்புறம் குருவையும் தரிசிக்க கூட்டிட்டு போறாரு தன்னோட மனைவியை. கங்காவும் சோமநாதனும் மடத்துக்கு போகிறாங்க. சுவாமிகளை பார்க்குறாங்க. சுவாமிகள் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. அப்போ சுவாமிகள் சொல்கிறாரு, பழுத்த சுமங்கலிகளுக்கு வாயனங்கள் தானமாக கொடு, அவர்களின் ஆசையினால் சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு சுவாமிகள் சொல்கிறாரு. பழுத்த சுமங்கலிகளுக்கு வாயனங்கள் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து, அதாவது பிரசவிக்கிற பெண்ணுக்கு வந்து சுகப்பிரசவம் வந்து ஆகும் அப்படிங்கிற மாதிரி சுவாமிகள் வந்து சொல்கிறாரு. வாயனங்கள் அப்படின்னா இந்த துணிகள்லாம் வைத்து மஞ்சள் குங்குமம், வளையல், மஞ்சள் கயிறு, அப்புறம் கூடவே கொஞ்சம் இனிப்பு, இது எல்லாம் அந்த வளைகாப்பு டைமில் வந்து கொடுப்பாங்க. அதை தான் சுவாமிகள் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் நம்ம செய்தோம் அப்படின்னா சுகப்பிரசவம் வந்து ஆகும். நிறை மாதம் ஆன பொழுது ஒரு நன்னாளில் அவளுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குது. அழகான பெண் குழந்தை. அந்த குழந்தையின் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர்கள் இவள் பெரும் அதிர்ஷ்டம் கொண்டவள் என்று ஜோதிடர்கள்லாம் ஜாதகம் கணித்து சொல்கிறாங்க. 11ஆம் நாள் அவள் தீட்டை கழித்து விட்டு, குழந்தை பிறந்து 11வது நாளுக்கு அப்புறம் அந்த புண்ணிய தானம்லாம் செய்ததுக்கப்புறம் கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண் குழந்தை, அழகான பெண் சிசுவை தூக்கிக்கிட்டு சுவாமிகளை பார்க்க மடத்துக்கு போகிறாங்க. ஸ்ரீ குருவிடம் சென்று குருவின் காலடியில் அந்த குழந்தையை படுக்க வைத்து கங்கா சொல்கிறாங்க சுவாமிகளை பார்த்து, சுவாமி, காய்க்காத ஒரு மரத்தில் கனிகளை காய்க்க வைத்து அதை வந்து கனியாக்குனீங்க, அது நல்ல கனிகளை கொடுத்தால் எல்லாருக்கும் நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சுவாமிகள்கிட்ட வந்து சொல்கிறாங்க என்று வணங்கினாள். சுவாமி அந்த குழந்தையை கையில் எடுக்கிறாரு. தன்னோட பாதத்தின் கீழே வந்து அந்த அம்மா கங்கா வந்து குழந்தையை வந்து படுக்க வச்சிருக்காங்க. சுவாமிகள் குனிந்து அந்த குழந்தையை தன்னோட கையினால் எடுத்து அந்த குழந்தைக்கு வந்து பெயர் வைக்கிறாரு. சரஸ்வதி என்ற பெயர் வைத்து, அம்மா, இந்த குழந்தை நீண்ட ஆயுளுடன் சௌபாக்கியம் மற்றும் நற்குணங்களுடன் புகழ் பெறுவாள். இவள் புகழை கேள்விப்பட்டு வேதங்கள் கற்று தேர்ந்த ஒரு நல்ல மனிதர் வந்து இவருக்கு வந்து கணவராக வந்து அமைவாங்க. இந்த குழந்தை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சகல சௌபாக்கியங்களும் பெற்று ஒரு வாழ்க்கையை வாழுமம்மான்னு ஒரு ஆசீர்வதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுவாமிகள் சொல்கிறாரு, அம்மா, இந்த குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை தான். உங்களுக்கு 100 வயது வாழும் வரை அறிவில்லாத மகன் வேண்டுமா? சுவாமிகள் கேட்குறாரு அந்த தம்பதிகளை பார்த்து, உங்களுக்கு 100 வயது வரை வாழும் அறிவில்லாத மகன் வேண்டுமா அல்லது 30 வயது வாழும் அறிவுள்ளவன் வேண்டுமா அப்படின்னு கேட்குறாரு. சுவாமிகள் கேட்குறாருன்னா அதுக்குள்ள ஒரு காரணம் இருக்கும். 100 வயது வரை வாழ்கிற ஒரு அறிவில்லாதவன் உங்களுக்கு மகனாக வேணுமா, இல்லை 30 வயது வரை வாழ்கின்ற ஒரு அறிவுடைய ஒரு வேதங்கள்லாம் கற்று நல்ல அறிவோடு வாழ்கிற ஒருவன் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. சுவாமிகள் இப்படி கேட்குறாரு அப்படின்னா அதுக்கும் பல காரணங்கள் இருக்கும். என்னங்க இவங்க சுவாமிகள் தானே, ஏன் இப்படி வந்து 30 வயது தான் அறிவுள்ளவனா 30 வயது வரைக்கும் தான் வாழணுமா? இல்லை, அவங்களோட கர்மா, அவங்களோட அந்த விதிப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்ற முடியாது. ஆனால் 60 வயது ஆகிற ஒரு அம்மா ஒரு காய்க்காத மரத்திலேயே காய்க்க வச்சு ஒரு கனியை வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட சுவாமிகள் இப்படி சொல்கிறாருன்னா அதுலேயும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கங்கா ஆரம்பத்தில் வந்து கவனித்து பாருங்களேன், நம்ம எல்லாருமே, நீங்கள் நான், நம்ம எல்லாரையும் தான், யாரும் தனிப்பட்ட முறையில் எதையும் எடுத்துக்க வேணாம். நம்ம எல்லாரும் சுவாமிகள்கிட்ட வந்து போகிறோம், ஏதோ ஒரு பிரார்த்தனையோடு தான் வந்து போகிறோம். ஒவ்வொரு டைமும் ஒரு பூஜை செய்தால் கூட, ஒரு ஸ்தவன மஞ்சரி படித்தா கூட, 7 நாள் பாராயணம், 8 நாள் பாராயணம், 9 நாள், 108 நாள், இப்படி எது வச்சாலும் சரி, நம்ம ஒவ்வொரு டைமும் ஏதாவது ஒரு பிரார்த்தனையோடு தான் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு கோரிக்கையை வந்து வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ நம்ம இந்த குரு சரித்திரம் ஆரம்பித்து இன்றைக்கோட கிட்டத்தட்ட 37 நாட்கள் ஆகிருச்சு. இன்றைக்கி வரைக்கும் பாருங்களேன், ஏதாவது ஒரு பக்தர், நம்ம எவ்வளவோ அதிசயங்கள், எவ்வளவோ லீலைகள்லாம் வந்து படித்தோம்.
யாராவது ஒருத்தவங்க குருவுக்கு சேவை செய்து எவ்வளவோ பேர் வந்து பலனை வந்து அடைஞ்சாங்க. இதில் நம்ப முடியாத அவ்வளவு அதிசயங்கள். ஆனால் நம்ம கேட்கும்போது இதெல்லாம் புல்லரிக்குது, இதெல்லாம் சாத்தியமா? 60 வயதான பெண்மணி மாதவிடாய் நின்றுச்சு, குழந்தை பிறக்குது, மாதவிடாய் வருது, குழந்தை கர்ப்பம் தரிக்கிறாங்க, நல்லபடியாக குழந்தை வந்து பிறக்குது. இது மட்டுமா, எவ்வளவு அதிசயங்கள். கணவனை வந்து இறந்த அந்த ஒரு பெண்மணிக்கு தன்னோட கணவனை வந்து மீட்டு கொடுத்தாரு. அவ்வளோ பாவம் பண்ண ஒரு பெண், ஒரு சும்மா போய் உட்காந்தே அவங்களுக்கு வந்து சிவலோகம் வந்து கிடச்சி. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இதில் எல்லா விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணி பார்த்தோம்னா, இதில் ஒருத்தவங்க கூட ஏன் இந்த கங்காவே உதாரணத்துக்கு வந்து எடுத்துக்கோ, நல்லா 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 நீங்கள் கவனிச்சிங்கன்னா புரியும். பல நாட்களாக குழந்தை இல்லை, 2 பேரும் நல்லவங்களாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன்னால் முடிந்த தான தர்மங்கள்லாம் செய்துக்கிட்டே தான் இருக்காங்க, நல்லவங்களாக வாழ்கிறாங்க, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்ததில்லை. அந்த பெண்மணி கங்காவும் வந்து ரொம்ப நல்லவ, கணவனுக்கு எல்லா விதமான சேவைகளும் செய்கிறா. மீதம் இருக்க நேரத்தை முழுவதுமாக என்ன பண்ணுறா, குருவுக்கு சேவை செய்வதிலேயே இருக்கா. குரு கூடவே அந்த கானகாபுரத்திலேயே இருக்கிறா. குரு எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவ வந்து குழந்தை இல்லையே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை குருக்கிட்ட வெளிக்காட்டவும் இல்லை, அந்த பிரார்த்தனையும் வைக்கவே இல்லை. தன்னோட வாழ்க்கையை அவன் முழுவதுமாக ஏற்றுக்கிட்டா. இந்த பிறவியில் எனக்கு இதான் கிடச்சிருக்கு, ஆனால் இருந்தாலும் என்னோட கடவுளை நான் வெறுக்க மாட்டேன், குருவுக்கு சேவை செய்கிறத நான் நிப்பாட்டவே மாட்டேன் அப்படின்னு எந்த ஒரு கோரிக்கையும் இல்லாமல் தொடர்ந்து வருடக்கணக்கில், ஒரு வருஷம் இல்லை, ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, வருடக்கணக்காக பூஜை செய்தாங்க. சுவாமிகளே என்ன பண்ணாங்க அதை பார்த்துட்டு, அம்மா நீ எனக்கு தினைக்கும் வந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கம்மா, என்கிட்ட எதையுமே நீ கேட்க மாட்டேறியே, உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்டாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பாடமாக வந்து எடுத்துக்கணும். அதுக்காக கடவுள்கிட்ட வந்து நம்ம ஆதங்கத்தை சொல்லக்கூடாது, நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. இவங்க எல்லாமே இந்த மாதிரி கற்பனைக்கு அப்பாற்பட்ட லீலைகள்லாம் யாரோட வாழ்க்கையிலலாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கும் அது வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அவங்க கற்பனைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள்லாம் யாரோட வாழ்க்கையிலலாம் நடக்குது, எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் எந்த ஒரு குறை இருந்தாலும் அதை முழுவதுமாக ஏற்றுக்கிட்டு அந்த ஒரு வெறுப்பையோ நான் வந்து கடவுள்கிட்ட காமிக்க மாட்டேன், நான் வணங்குற குருக்கிட்ட காமிக்க மாட்டேன், தேவையில்லாத அவங்கெல்லாம் கேள்விகள் கேட்கல, ஏன் என்னை சோதிக்கிற, நாங்கள் இவ்வளவு தான தர்மங்கள் பண்ணியிருக்கோமே, எங்களுக்கு ஏன் குழந்தை கொடுக்கல, எங்களுக்கு ஏன் திருமணம் நடக்கலை, எங்கள் கணவர் ஏன் இறந்தார், எங்களுக்கு ஏன் உடல்நிலை சரியில்லாமல் போனது, இந்த மாதிரி என் குழந்தை ஏன் படிக்கலை, நான் இது வேலை நினச்சேன், ஏன் எனக்கு இந்த வேலை கிடைக்கல, ஏன் திருமணம், இந்த மாதிரிலாம் அவங்களாம் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருந்ததுனால தான் அவங்களுக்கு தேவையானதை குரு வந்து செய்து கொடுத்தாரு. அதை தான் நம்மளும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு குறையோடு இருந்தாலும் சரி, கடவுளுக்கு செய்கிறதையும் நம் குருவுக்கு சேவை செய்கிறதையும் குருவுக்கு பூஜை செய்கிறதையும் நம்ம நிப்பாட்டவே கூடாது. கங்கா அதை தான் செஞ்சாங்க. 60 வயதாகிருச்சு, குழந்தை இல்லை, என்னடா வாழ்க்கைன்னு அவங்க வெறுத்து போகலை. அவங்களோட வாழ்க்கை அந்த நேரத்தை பயனுள்ளதாக செலவிட்டாங்க. குருவுக்கு சேவை செய்கிறதுக்கே தன்னோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயம் இல்லை இது. எங்கேயாவது நடக்குமா? மாதவிடாய் நின்ற ஒரு பெண்மணி 60 வயதாகிருச்சு, குழந்தை பிறக்குது.
நம்ம 2 நாள் முன்னாடி ஒரு கதை கேட்டிருப்போம். ஒரு எருமை மாடு, குழந்தையே கன்றுக்குட்டியே ஈனாத ஒரு எருமை மாடு, பல்லெல்லாம் கொட்டி போன வயதான மாடு பால் கறந்தது. இதெல்லாம் எப்படிப்பட்ட விஷயம்ல, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனையோட மட்டுமே தான் இந்த பூஜைகள், இந்த விரதங்கள்லாம் செய்துக்கிட்டே இருக்கோம். அதை தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு எல்லாமே சொல்லுவேன். நான் அந்த விரதங்கள், இந்த பூஜை முறைகள்லாம் எதுக்காக அதை பற்றிலாம் சொல்கிறது இல்லைன்னா, அதை நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு பிரார்த்தனைக்காக மட்டும்தான் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. மந்திரங்கள், தந்திரங்கள், நிறைய விஷயம். உடல்நிலை சரியாகும்னா இந்த மந்திரம், இந்த பூஜை பண்ணால் இந்த இது, இத்தனை விளக்கேற்றினா இது நடக்கும், இந்த மாதிரி நம்ம வந்து வைக்காமல் தினைக்கும் அதை வந்து செய்யணும். அதை தினமும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் முக்கியம். தினமும் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தினைக்கும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம 3 வேளை சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி தான் அதுவும். 3 வேளை சாமி கும்பிட முடியலனாலும் ஒரு வேளை ஒரு விளக்கேற்றணும், அதுதான் முக்கியம். சும்மா ஒரு பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மந்திரத்தை இத்தனை முறையோ இத்தனை நாளோ சொல்கிறது மட்டும் இல்லாமல் தினைக்கும் சவண மஞ்சரி படிக்கணும். தினைக்கும் ஒரே ஒரு விளக்கு, ஒரு தீபம். நம்ம எதுவுமே செய்ய முடியல, மனதால் சாமி கும்பிட்டா போதும். அது வந்து மிக மிக சிறந்தது. மனசால சாமி கும்பிட்டு, மனசால பூஜைகள் செய்து, மனசாலேயே விளக்கேற்றி அதில் நம்ம திருப்தி அடைஞ்சோம் அப்படின்னா அதுதான் உண்மையான பூஜை. நம்ம வந்து திருப்தி அடைய மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஃபிசிக்கலாக நம்ம வந்து உழைப்பு வந்து கொடுத்து, அதாவது வாய்ப்பு இருந்தால் செஞ்சிடணும். வீட்லேயே இருந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு நான் அப்படியே மனசாலேயே நான் வந்து பூஜை செய்கிறேன், நான் மனசாலேயே விளக்கேற்றுறேன், மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம்னு படுத்துக்கிட்டு அப்படியே குளிக்காமல் கொள்ளாமல் தலையை கூட சீவாமல் அப்படி இருந்தால் சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். கால சூழ்நிலையினால் நம்மளால் வந்து ஏதோ ஒரு பூஜைகள் செய்ய முடியல, விளக்கேற்ற முடியல, வயதாகிருச்சு, நம்ம வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கோம், இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், மிஷின் மாதிரி வாழ்க்கை, நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டு, ஏதாவது ஒரு காரணம், குழந்தைகளை கூட்டிகிட்டு வேறு எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கோம், ஏதாவது ஒரு படிப்பு சம்மந்தமாக, உடல்நிலை சம்மந்தமாக ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஏதோ ஒரு விஷயம் அன்றைக்கி வந்து முடியலை அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நம்ம மன ரீதியாக நம்ம ஆத்மார்த்தமாக அந்த சாமி கும்பிடணும். வீட்டில் இருந்தால் நம்ம எப்படி விளக்கேற்றுவோம், எப்படி வந்து பூ வைப்போம், எப்படி நைவேத்தியம் படைப்போம், அது எல்லாத்தையும் நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம மனசுபடி நம்ம வந்து கற்பனையிலே செய்யணும். ஆனால் அந்த கற்பனையிலே செய்தால் கூட நம்ம அதில் திருப்தி அடையணும். திருப்தி அடைஞ்சாதான், நம்ம திருப்தி அடைஞ்சி அந்த பூஜையை செய்தால் தானே திருப்தியாக வந்து அந்த ஆத்மார்த்தமான பூஜையை தானே வந்து கடவுள் வந்து ஏற்றுக்குவார். நம்மளே ஆத்மார்த்தமாக அதில் திருப்தி அடையலைன்னா நம்ம வணங்குற கடவுள் நம்ம யாருக்கு வந்து அதை ஆத்மார்த்தமாக சமர்ப்பணம் பண்ணோமோ அது எப்படி போய் சேரும், அவங்க எப்படி அதை ஆத்மார்த்தமாக எடுத்துக்குவாங்க? ஆத்மார்த்தமான உணர்வு நமக்குள்ளே ஏற்பட்டால் தான் அது கடவுளை போய் சென்றடையும். அதனால தான் நம்ம எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆத்மார்த்தமாக இந்த மனசுலேயே செய்கிற பூஜைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறத கூட நேத்தியோ முந்தானத்திய பதிவில் கூட நம்ம வந்து கேட்டோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இதை வந்து நம்ம ஆத்மார்த்தமாக வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதனால பலனை வந்து நம்ம வந்து முழுவதுமாக வந்து அடைய முடியும். எல்லாத்து விஷயத்துக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை காணிக்கையை வச்சு நம்ம வந்து காலத்தை வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி கோரிக்கை காணிக்கை இது எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு நம்ம தினந்தோறும் இதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட கோரிக்கைகள் காணிக்கைகளை கடவுள் ஏற்றுக்குவார், கோரிக்கைகள் நிறைவேறும், கோரிக்கையை அவரே கேட்பார். இதில் பார்த்தாலே தெரியும், சுவாமிகளே வந்து கேட்டார், உன்னோட கோரிக்கை என்ன அப்படின்னு கங்காவை பார்த்து கேட்டார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். துணி துவைக்கும் சலவை தொழிலாளி அவரோட கோரிக்கையை வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருப்பார். சுவாமிகள் கேட்பார், உனக்கு என்ன வேணும் கேளு, நான் செய்கிறேன் அப்படின்னு. பெரிய பணக்காரனா வாழணுமா, ராஜா மாதிரி ஒரு வாழ்க்கை வேணுமா, இந்த மாதிரி எல்லாமே நம்மளோட கோரிக்கையை அவரே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு செஞ்சு கொடுப்பார். சரி வாங்க, மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அந்த அம்மா கங்காவை பார்த்து சுவாமிகள் கேட்குறாரு, அம்மா உனக்கு 100 வயது வரைக்கும் வாழ்கிற ஒரு அறிவில்லாத ஒரு பையன் வேணுமா, இல்லை வேதங்கள்லாம் கற்று தேர்ந்த ஒரு அறிவுள்ள பையன் ஒரு 30 வயசு வரைக்கும் தான் வாழ்வான், அந்த மாதிரி பையன் வேணுமான்னு சுவாமிகள் கேட்குறாரு. உடனே சற்றும் யோசிக்காமல் கங்கா என்ன பண்ணுறாங்க, எனக்கு அறிவுள்ள பையன்தான் வேணும், 30 வயது வரைக்கும் வாழ்ந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு அறிவுள்ள பையன்தான் வேணும், ஆனால் அவனுக்கு 5 பிள்ளைகள் வந்து பிறக்கணும், 30 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவனுக்கு வந்து 5 பிள்ளைகள் வந்து பிறக்கணும், அவன் அறிவுள்ளவனாக இருக்கணும், அப்படி ஒரு வரம் கொடுங்க சுவாமின்னு கேட்குறாரு. சுவாமிகளும் அதுக்கு வந்து சம்மதிச்சு அருள் சொல்கிறாரு, ஆசி வழங்குறாரு, வரம் கொடுத்துறாரு. சுவாமியோட பாதங்களை அந்த தம்பதிகள்லாம் தொட்டு வணங்குறாங்க. சுவாமியும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஆசி கூறுறாரு. ஒரு வருடத்திற்குள் ஒரு ஆண் பிள்ளையையும் அவங்க வந்து பெற்று எடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு நரசிம்மா என்று பெயரை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலும் பக்தியோட வந்து நரசிம்ம சரஸ்வதி சுவாமிகள்கிட்ட வந்து பூஜைகள் செய்கிறாங்க. மேலும் பக்தியோட ரொம்ப நம்பிக்கை அதிகமாகிருச்சு. ஏற்கனவே அவங்க குழந்தை இல்லாதப்பயே வருடக்கணக்கில் வந்து பூஜை செய்தவங்க. சுவாமிகள் வந்து இப்படி அருள் கொடுத்து 60 வயசுக்கு அப்புறம் 2 குழந்தைகளையும் கொடுத்துருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு அவங்க பக்தியோடு இருந்திருப்பாங்கிறத நம்ம சொல்லி தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை. மேலும் வந்து அவங்களுக்கு வந்து பக்திகள் அதிகமாகி சுவாமிகளுக்கு பூஜை செய்துக்கிட்டே இருக்காங்க. சுவாமிகள் சொன்ன மாதிரியே அந்த நரசிம்மன் அந்த ஆண் குழந்தையும் வந்து ரொம்ப அறிவாளி பையனாக வந்து வளர்றான். 5 குழந்தைகளும் ஒரு வயதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்து நல்ல பெண்ணோட திருமணமாகி 5 குழந்தைகளும் வந்து பிறக்கிறாங்க. இந்த எல்லா கதையும் நாமதாரகனுக்கு சித்தமுனிவர் சொல்கிறார், சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்மளும் நாமதாரகனாக இருந்து கேட்டோம். சித்தமுனிவர் நாமதாரகனை பார்த்து சொல்கிறாரு, நாமதாரகா பார்த்தாயா, ஸ்ரீ குருவின் மகிமையினால் 60 வயதான ஒரு குழந்தை இல்லாத பெண் குழந்தை பெற்றாள். ஆதலால் திடமான முழு நம்பிக்கையுடன் கடவுளை குருவை சேவிப்பதே நமது கடமை அப்படின்னு நாமதாரகனுக்கு சித்த முனிவர் சொல்கிறாரு. அதனால் நம்மளும் திடமான நம்பிக்கையோட குருவுக்கு வந்து பூஜை செய்வோம், குருவை வந்து நம்புவோம். நம்மளோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.